உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். திருவள்ளுவர் மாதிரி ஒரு அறவுரையை அழகுரையாக, அபிநய உரையாக, இயல் இசை நாடகமாக, அதுவும் ஒன்றரை வரியில் தொகுத்து சொல்பவர் யாரும் உலகத்திலே கிடையாது. சில பேர் மறைன்னு சொல்லக்கூடாது, நிறைய பொருள் அதில் மறைஞ்சிருக்கு. உதாரணமாக, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் பெற்றத்தால் பெற்ற பயன். செல்வம் பெற்றதனால என்னடா பயன்னா, சுற்றத்தார்களால் சுற்றப்பட ஒழுகல், அவர்கள்லாம் சூழ்ந்திருக்கும்படியாக வாழறது தான் பெருமை. இதில் நீங்கள் பார்த்தா சுற்றத்தாரோடுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வாழ, அல்லது அவர்கள் சூழ்ந்திருக்கிறது வாழ் பெருமைன்னு மட்டுமல்ல, செல்வம் பெற்றிருக்கிறவனால தான் தான் சுற்றத்தார்களும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பணம் இல்லைன்னா ஓடி போயிடுவான், இல்லைன்னா யாரோ அவங்க எனக்கு தெரியாது தூரத்து உறவுன்னுடுவான். பணம் நிறையா இருந்ததுன்னா அவன் எவ்வளோ அயோக்கியனாக இருந்தாலும் ஓ அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய உறவுமா. எனவே செல்வத்தின் பயன் ஈதல் என்று சொன்னாலும் இது சுற்றத்தார்களை நம்ம பக்கம் சூழ வைப்பது செல்வம் என்ற ஒரு மறைபொருளும் அதில் மறைந்து கிடக்கிறது. செல்வத்தை சுற்றத்தார்களோடு சூழ வாழ்வது பெருமை என்ப பொருளும் இருக்கிறது. இப்படி திருக்குறளில் ஒப்பற்ற ஒரு உயர்ந்த உலக நூல் என்பதிலே சிறிதளவும் எட்டுணையும் ஐயமில்லை. வெல்க திருவள்ளுவம், பரவுக உலகமெங்கும். அது வேறு நாட்டில் இருந்திருந்தால் அது ஒரு பெரிய இயக்கமாகவோ மதமாகவோ மாறியிருக்கும். அவருடைய ந நம்முடைய நல்வாய்ப்பு அவர் தமிழ்நாட்டில் பிறந்தது, அவருடைய நல்வாய்ப்பின்மை தமிழ்நாட்டில் பிறந்தது என்று கூறிக்கொண்டு வெல்க திருவள்ளுவம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.